There's new life in our worship. There's new life in our service.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மரண பரியந்தம் நம்மை நடத்தும் தேவன் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். சங்கீதம் நாற்பத்தி எட்டு வசனம் பதினான்கு. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த அருமையான வார்த்தைகளை கோராவின் புத்திரர்கள் சங்கீதம் என்று அழைக்கப்பட்ட யூதர்களின் கீர்த்தனை ஸ்தோத்திர புத்தகத்தில் எழுதி வைத்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக அவர்கள் சுமார் பதினோரு சங்கீதங்களை எழுதியுள்ளனர் என்று தெரிகிறது. மோசேக்கு எதிராக கோராகின் குடும்பம் கலகம் செய்ததற்காக நினைவு கூறப்படுகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். உண்மையில் எண்ணாகமம் புத்தகத்தில் கோராகு அபிராமையும் தாத்தானையும் இருநூற்றி ஐம்பது பிரபலமான ஆண்களையும் தங்கள் தலைவருக்கு எதிராக கலகம் செய்ய தூண்டிவிட்டான் என்று வாசிக்கிறோம். வேதாகமம் முதன் முறையாக பூமி தன் வாயை திறந்து ஜனங்களை உயிரோடு விழுங்கியதை பதிவு செய்கிறது. அதிர்ஷ்டவசமாக கோராகின் மகன்கள் தங்கள் தங்கள் தந்தைகளைப் போல் அல்லாமல் இந்த தேவனாகிய தங்கள் பிதாக்களின் தேவன் அவர்களை வழிநடத்த முடியும் என்று நம்பலாம் என்பதை அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். கலகம் செய்து மரித்த பூமிக்குரிய தகப்பனை போல் அல்லாமல் இந்த தேவன் தாங்கள் விரும்பிய லக்குக்கு, அதாவது பரலோகத்திற்கு தங்களை வழி நடத்துவார் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். கோராவின் குமாரர்களுக்கு மோசமான தகப்பன் இருந்ததாக நன்கு அறியப்பட்டிருந்த போதிலும் பல ஆண்டுகளுக்கு பின்பு தாவீது ராஜா அவர்களை ஆலய இசைக்கலைஞர்களாக நியமித்தார். அவர்கள் மரிக்கும் வரை கர்த்தருக்கு சேவை செய்ததாக நம்பப்படுகிறது. தேவன் நம்மை சரியான வழியில் நடத்தக்கூடியவர், நாம் விழுந்து போகக்கூடிய இடத்தை நமக்கு முன்பே காட்டக்கூடியவர், நமது பாதையில் மறைந்திருக்கும் ஆபத்துகளை வெளிப்படுத்தி பரலோகத்தின் முத்துக்களாலான வாயில்களை அடைய நமக்கு உதவக்கூடியவர். பெரும் தேய்மானத்தின் விளைவாக உருவாகும் முத்துக்களைப் போலவே பரலோகத்தின் பயணமும் மிகவும் கரடு முரடான பாதையாகும் என்பதையும் முத்துக்களான வாயில்கள் சுட்டிக்காட்டுகின்றன. நமது தேவன் ஒருவரே பரலோகத்திற்கு நம்பகமான ஒரு வழிகாட்டி, மரண பரியந்தம் நம்மை நடத்தும் தேவன் அவர். ஆமேன்.
There's new life in our worship. There's new life in our service. The Spirit.